Welcome to Great Homemakers. இன்றைக்கி அருமையான ஹோம்மேட் அரிசி அப்பளம் தான் பார்க்க போகிறோங்க. வெயில் தேவையில்லை, ஒரே நாளில் நம்ம அப்பளத்தை இட்டு நம்ம பொரித்து சூப்பராக நம்ம சாப்பிட்டுடலாம். இந்த அரிசி அப்பளம் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். அரிசி அப்பளத்துக்கு நம்ம என்ன வேணும்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இது வந்து அரிசியும் ஜவ்வரிசியும் அரைச்ச மாவுங்க. இது 1 கிலோ மாவரிசிக்கு 200 கிராம் ஜவ்வரிசி. நம்ம வடா மாவெல்லாம் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி தான், அதே மாவு தான் இது. மிஷினில் கொடுத்து நல்லா நைஸாக நம்ம அரைச்சிக்கணும். அந்த மாவில் நான் 1 டம்ளர் மாவு எடுத்திருக்கேன். காரத்துக்கு வந்து பச்சை மிளகா நான் 4 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகா போட்டுக்கோங்க. எலுமிச்சம்பழம் ஜூஸ் எவ்வளோ வருதுன்னு பார்த்துட்டு நம்ம புழிஞ்சுக்கலாம். கல்லுப்பு, பெருங்காயம், தேங்காய் எண்ணெய் இவ்வளோ தாங்க வேணும். இப்போ இந்த மாவை வந்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். நார்மல் தண்ணி தாங்க, நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி கொஞ்சமாக தண்ணி விட்டு விட்டு பிசைஞ்சிக்க போகிறோம். ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம இதை பிசைஞ்சிக்கலாம். மாவை வந்து ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தளரவும் இல்லாமல் இந்த மாதிரி பதத்துக்கு வந்து நம்ம வந்து மாவை வந்து பிசைஞ்சிக்கணும். இங்கே ஒரு இட்லி பாத்திரம் போட்டிருக்கேன், நல்லா ஹாட்டாக இருக்குது. இட்லி தட்டில் வந்து நம்ம வந்து இந்த மாவை வந்து இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். நான் எண்ணெய் எதுவுமே இட்லி தட்டில் தடவலைங்க, ஜஸ்ட் அப்படியே மாவை வந்து உருட்டி வைக்கிறேன். இது வந்து ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் நல்லா வேகணும். மாவு வேகிறதுக்குள்ள இந்த மிளகாயை வந்து நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். மிளகா, உப்பு வந்து நான் வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேங்க. அதோட பெருங்காயம், இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். வந்து ஒரு 25 நிமிஷமாக நல்லா ஸ்டீமாக இருக்கு, வெந்திருக்கான்னு பார்க்கலாம். கத்தியை வந்து அப்படியே நம்ம இன்சர்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா மாவு வந்து கையில் ஒட்டாமல் இந்த மாதிரி வரணும். மாவு வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இதில் நம்ம முதல்ல உப்பு எதுவுமே போடலைங்க, ஜஸ்ட்டு மாவில் தண்ணி விட்டு பிசைஞ்சிருக்கோம், அவ்வளோதான். நல்லா வெந்திருக்கு. சூடாக இருக்கும்போதே இதை நம்ம வந்து இடிச்சுக்க போகிறோம். உரல் இருந்தால் போட்டு இடிச்சுக்கலாம். இப்போ வீட்டிலலாம் உரல் இல்லை. இந்த மாதிரி இஞ்சி பூண்டு இடிக்கிற குழவி இருக்கும் இல்லையா, அதை வச்சு நம்ம இதை நல்லா இடிச்சுக்கலாம். ஒரு 3 நிமிஷத்துக்கு 3லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் இது நல்லா சாஃப்டாகிற மாதிரி நம்ம இடிச்சுக்க போகிறோம். இது ஒன்றும் பெரிய வேலை இல்லைங்க, ஜஸ்ட் அப்படியே சேர்த்து நம்ம இடிச்சுக்கலாம். மாவை வந்து நல்லா இடிச்சாச்சு. ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ஜவ்வரிசி போட்டுக்கிறதுனால நல்லா பிசுக்கோடு இருக்குது. ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா தண்ணி ஊற்றக்கூடாது, வெந்நீரை ஜஸ்ட்டு தொட்டுட்டு நம்ம இடிச்சுக்கலாம். நல்லா சாஃப்டாக இடிச்சாச்சு. இப்போ இதில் நம்ம பச்சை மிளகா, பெருங்காயம், உப்பு அரைச்சி வச்சுருக்கோம். அதை அந்த பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். லெமன் ஜூஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் 1 table spoon lemon juice add பண்ணிக்கிறேன். லெமன் ஜூஸோடு சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். உப்பு வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு வந்து கொஞ்சம் குறைச்சலாக இருக்கணும், பொரிக்கும் போது அப்போ தான் கரெக்டாக இருக்கும். மாவை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி போட்டுக்கலாம். அப்பளம் இடுறதுக்கு நம்ம சின்ன சின்ன ஒரு நெல்லிக்காய் சைஸ் இருந்தால் போதும். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி போட்டுக்கலாம். அப்பளம் எப்படி இடுறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு மாவை வந்து நல்லா தரைச்சிக்கணும். இந்த மாதிரி விரிசலே இல்லாமல் நல்லா சாஃப்ட் பாலாக நம்ம பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பண்ணிக்கணும். மைதா மாவில் டஸ்ட் பண்ணிக்க போகிறேன். அரிசி மாவை விட மைதா மாவு பெட்டர். எவ்வளோ மெலிசாக இட முடியுமோ நம்ம அவ்வளோ மெலிசாக இட்டுக்கணும். ஒரு பக்கமாக மாவை டஸ்ட் பண்ணிக்கலாம். எட்ஜெல்லாம் வந்து தடியாக இல்லாமல் நம்ம ஜவ்வரிசி போட்டிருக்கோம், நல்லா மெலிசாக வரும். சரியாக வரலன்னு சொல்லிட்டு திருப்பி நம்ம ரவுண்ட் பண்ணி இட்டால் சரியாக அந்த அப்பளம் சரியாக புரியாதுங்க. ஒரே ஸ்ட்ரோக்கில் நம்ம அப்பளம் போட்டுடணும். கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தால் பரவாயில்ல. இன்னொன்று பண்ணி காமிக்கிறேன். மாவை வந்து ஃபஸ்ட்டு நல்லா இந்த மாதிரி தரைச்சிக்கணும்.
மைதாவில் டஸ்ட் பண்ணி நம்ம எவ்வளோ மெலிசாக இட முடியுமோ அப்பளம் வந்து ரொம்ப நேரம் வைக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி மாவு பிசைஞ்சு ரவுண்ட் பண்ண அப்புறம் உடனே இட்டுடணும். அப்புறம் காஞ்சு போயிடும், சரியாக வராது. மாவு பிசைஞ்சு உடனே நம்ம வந்து அப்பளத்தை போட்டுடலாம். அப்பளம்லாம் இட்டாச்சு. நம்ம இது வந்து வெயிலில் காயணுங்கிற அவசியம் இல்லைங்க. நம்ம ஃபேன் காற்றுலேயே காய வச்சுக்கலாம். ஃபஸ்ட் டே வந்து ஃபேன் காற்றுல காய வச்சுட்டு நெக்ஸ்ட் டே வந்து வெயிலில் ஒரு காலை வெயிலில் ஒரு 1 hour போட்டால் போதும். இதுக்கு வெயில் அவசியம் இல்லை. இந்த அப்பளம் வந்து ஈஸியாக காஞ்சிரும். இந்த ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து ஒரு 25 அப்பளம் வந்ததுங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இடும்போது சிரமம் தெரியாது. அப்பளம் வந்து நல்லா காஞ்சாச்சு. சத்தம் கேட்கறதா? காலையில் ஒரு 12 மணிக்கு நான் ஃபேன் கீழே போட்டேங்க. 6 மணிக்கு வந்து சாயந்தரம் ரெடி ஆயாச்சு. காலையில் போட்டோன்னா அப்பளம் சாயந்தரம் நம்ம பொரிச்சிடலாம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா வெயிலில் அடுத்த நாள் வந்து ஒரு 1/2 an hour காலையில் 10 மணிக்கு, ரொம்ப உச்சி வெயிலில் போடக்கூடாது, அப்பளம் வந்து உடஞ்சி போயிடும். ரொம்ப நேரம் வெயிலில் காய வேண்டாம். ஸோ இப்போ நம்ம பொரிச்சு பார்க்கலாம். எண்ணெய் வந்து நல்ல காய்ச்சலாக இருக்குது. நம்ம அப்பளத்தை போட்டு நம்ம பொரிக்கலாம். எவ்வளோ பெருசாக விரிஞ்சு பொரியது பாருங்க. இன்னொன்று பொரிக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா காய்ச்சலாக இருக்கணும். இன்றைக்கி அரிசி அப்பளம் பண்ணுறது பார்த்தோங்க. நம்ம வீட்டிலேயே பண்ணும்போது நம்ம ஹைஜீனிக்காக பண்ணுவோம். நம்ம எப்படி பண்ணுறோம் நமக்கு நல்லா தெரியும். இந்த மாவை வந்து ஜவ்வரிசி போட்டு அரிசி மாவை அரைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா அப்பப்போ நம்ம ஒரு டம்ளர் எடுத்து நம்ம இந்த மாதிரி அப்பளம் பண்ணிக்கலாங்க. ஒன்றும் அவ்வளோ சிரமமாக இருக்காது ஒரு டம்ளர் பண்ணும்போது. ஸோ 2 மாதத்துக்கு ஒரு தடவை எப்போ வேணுமோ நம்ம அரிசி அப்பளத்தை நம்ம பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ மொறுமொறுப்பாக இருக்குது அப்படின்னு. டேஸ்ட்டும் வந்து நல்ல காரம் உப்பு புளிப்போட நம்ம சாம்பார் சாதம் ரச சாதத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சும்மாவே அப்படியே சாப்பிட்லாம், சுட்டும் சாப்பிட்லாம். இதை பொரிக்கணும்னு கூட அவசியம் இல்லை. சுட்டு சாப்பிடும்போது கூட ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த அப்பளம் ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Like, share, subscribe to this channel. Thank you.